கூடுதல் சீட் அதிகார பகிர்வு என காங்கிரசார் அடுத்தடுத்து குண்டு வீசி வரும் நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரும் தங்கள் பங்குக்கு அதிக சீட்டுகள் கேட்டு கழக குரல் எழுப்பி வருவது பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் விசிகாவுக்கு ஆறு தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. அந்த வருத்தமே அவர்களிடம் இன்னும் தீராத நிலையில் திமுக கூட்டணிக்குள் Congress பற்ற வைத்த கூடுதல் சீட் எனும் நெருப்பு விசிகாவுக்குள்ளும் சலசலப்பை ஏற்படுத்தி இருப்பதாக சொல்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் காங்கிரசுக்கு இருபத்தி ஐந்து தொகுதிகளை ஒதுக்கிவிட்டு விசிகாவுக்கு வெறும் ஆறு தொகுதிகளை கொடுத்து அப்பட்டமாக பாரபட்சம் காட்டியது திமுக. சொல்ல போனால் தேர்தலுக்கு மிக நெருக்கத்தில் ஏமாற்றப்பட்டது. இந்த நிலையில் விஜயுடன் கூட்டணிக்கு போவோம், கூடுதல் சீட் வேண்டும் என்ற பேர அரசியலை Congress பொதுவெளியில் செய்து வருவது ஒட்டுமொத்த கூட்டணிக்கே ஆபத்தானது. தொண்டர்களே இல்லாமல் வெறுமனே தலைவர்களை மட்டுமே கொண்டிருக்கும் Congress இன்னமும் கூடுதல் சீட் வேண்டும் என்று கேட்கும் அளவுக்கு இந்த ஐந்து ஆண்டுகளில் செய்த சாதனைதான் என்ன? மாவட்டம் முழுமைக்குமே ஒரு ஆம்னி பஸ்ஸில் ஏற்றும் எண்ணிக்கையிலான நிர்வாகிகளை மட்டுமே வைத்துக் கொண்டு கூட்டணிக்குள் தேவையற்ற நெருக்கடியை ஏற்படுத்துகிறார்கள். விஜயுடன் கூட்டணிக்கு போவோம் என Congress காட்டும் பூச்சாண்டிக்கு பயந்து கடந்த தேர்தலை போலவே இந்த முறையும் காங்கிரசுக்கு அள்ளி கொடுத்து விட்டு விடுதலை சிறுத்தைகளை அவமதித்தால் திமுக மீது வெறுப்படைந்து விடுவார்கள். கட்சி கொடி ஏற்ற முடியாது, கூட்டம் நடத்த முடியாது, கணிசமான எண்ணிக்கையில் சீட்டும் கிடையாது என்றால் கட்சி தொண்டர்களும் இதை ஏற்க மாட்டார்கள் என்கிறார்கள் விசிக தரப்பினர். எந்த கட்சிக்கு எத்தனை தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்பது திமுகவின் முடிவு. ஆனால் தொகுதி பங்கீட்டில் தொடர்ந்து காட்டப்படும் பாரபட்சத்தை சகித்துக் கொள்ள முடியாது. கூட்டணியில் திமுகவுக்கு அடுத்தபடியான வலிமையான கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான். காங்கிரஸை விமர்சிப்பது எங்கள் நோக்கமில்லை என்றாலும் அவர்களுக்கு மக்கள் சக்தி இல்லை என்பது அவர்களுக்கே தெரியும். விசிகாவுக்கு இரட்டை இலக்க தொகுதிகள் கிடைக்கும் என்ற உறுதி கிடைத்துவிட்டால் நாங்கள் ஏன் பொதுவெளியில் பேச போகிறோம்? communists கட்சிகளுக்கும் எங்களுக்கும் ஒரே அளவிலான தொகுதியையும் காங்கிரசுக்கு நான்கரை மடங்கு அதிக அளவு தொகுதிகளை கொடுப்பதையும் விசிக தொண்டர்கள் எப்படி ஏற்பார்கள்? இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே கலைஞரிடம் எட்டு தொகுதிகளை பெற்றது விசிக. எங்கள் உழைப்புக்கேற்ற பலன் கிடைப்பதில்லை என்று எங்கள் தலைவரை வருந்துகிறார் தானே என்கிறார்கள் விசிக. இந்த நிலையில் விசிகாவின் ஆட்டத்தை அடக்க பாமகவை இரண்டாக உடைத்து ராமதாஸ் டீமை திமுகவுக்குள் கொண்டு வர முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் ஸ்டாலின் விசிகாவுக்கு கொடுக்கும் முக்கியத்துவம் பல அமைச்சர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தி உள்ளதா. சில தொகுதிகளுக்கு ஆசைப்பட்டு பல தொகுதிகளை இழப்பதற்கு நீங்கள் தயாரா என கேட்டு வருகிறார்களாம். பல இடங்களில் விசிக பேசும் பேச்சுகள் அனைத்தும் அம்பு போல் நம்மை நோக்கி வந்து தாக்குகிறது. வக்கீல்களை தாக்குவது, ஸ்ரீதர் வேம்பு போன்றவர்களை தரக்குறைவாக பேசுவது, கட்ட பஞ்சாயத்து செய்வது எல்லாம் திமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தி உள்ளது. நாம் விசிகாவை கலட்டி விட்டாலும் அவர்களால் எங்கும் செல்ல முடியாது. vijay ஏற்கனவே விசிக சீமான் ஓட்டுகளை பிரித்து விட்டார்.
இதனால் விசிகாவில் பெரிய அளவில் இந்த முறை சோபிக்க முடியாது என சர்வே ரிப்போர்ட்டுகளும் முதல்வர் டேபிளுக்கு சென்றுள்ளதா. இதனை அறிந்து கொண்ட விசிக அடுத்த பிளானை கையில் எடுத்துள்ளது. Congress பெருசா அல்ல நாங்க பெருசா என அறிவாலயத்தில் குண்டை தூக்கி போட்டுள்ளது. இனி கூட்டணிக்குள் குளவை சத்தம் அதிகரிக்கும்.